அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களை, இந்த மார்க்கே கேள்வி பதில் தளத்தில் சகோதரர் தாஹிர் அகமது அவங்க வந்து நல்ல ஒரு கேள்வி கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்றா, இந்த பூரியாம் பாத்தியா ரஜபு மாதத்தில் ஓத வேண்டுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. இந்த பூரியாம் பாத்தியா என்று சொல்லக்கூடியது வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த தலைமுறைகளுக்கு வந்து தெரியாமலே அல்லாஹ் ஆக்கிவிட்டான். ஆனால் ஒரு 20-30 வருஷத்துக்கு முன்னாடிலாம் படு விமர்சையாக பல்வேறு மாவட்டங்களில் இது ஓதப்பட்டு அது மக்களுக்கு வந்து இந்த பூரியை சுட்டு அதில் வந்து இந்த பாயசம்ங்கிற பேரில் வந்து சவ்வரிசி சேமியா இதெல்லாம் போட்டு அது மேலே ஊற்றி அப்படியாக ஒரு பாத்தியாவை என்ன செஞ்சிருந்தாங்க, உண்டாக்கி விமர்சையாக செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இதில் நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சுன்னத் ஜமாத் என்று சொல்லக்கூடிய அவர்களுக்கு உள்ளாக்க வந்து சியாயிசம் எப்படி ஊடுருவி இருக்கிறது, முழு சியாக்களாகவே மாறிவிடக்கூடிய அளவுக்கு அவர்களிடத்துல அவ்வளவு செயல்பாடுகள் இருந்தது. இப்போ முஹர்ரம் மாசத்தினுடைய நோன்பு 9, 10 நம்ம பிடிக்கிறோம். அந்த நோன்பு இன்றைக்கு நம்ம மக்களுக்கு தெரியும். என்ன தெரியும்? மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காப்பாற்றப்பட்டார்கள், அதற்காக நோன்பு பிடிக்கிறான் அப்படிங்கிறது இன்னைக்குள்ள மக்களுக்கு தெரியும். ஆனா அன்னைக்கு அப்படி தெரியாது. அந்த நோன்பு எதுக்காக என்றால் ஹசன் ஹுசைனுக்காக நோன்பு, ஹுசைன் அலி அல்லா அவர்கள் கர்பலாவில் கொல்லப்பட்டதற்காக தான் நோன்பு பிடிக்கும். இப்படித்தான் அந்த நோன்பே வந்து என்னது 9, 10ங்கிறது வந்து ஹுசைன் அலி அல்லா ஹசன் ஹுசைன் ஹசன் ஹுசைங்கிற அளவுக்கு போயிடுச்சு. அப்படி என்ன செஞ்சது, இந்த சுன்னத் ஜமாத்துக்களை ஊடுருவி மக்களிடத்துல பரவலாக இருந்தது. அது மாதிரி இந்த 16 செய்யது நோம்புன்னு சொல்லிட்டு இந்த கோவை போன்ற அந்த மாதிரியான இடங்கள்லாம் என்ன செய்வாங்க, பிடிப்பாங்க. 16 செய்யது நோன்பு அப்படின்ட்டு இந்த பெண்களுக்கு பிரத்யேகமாக என்ன செய்வாங்க, அந்த மாதிரி பிடிப்பாங்க. அதுல ஒரு வகை தான் இந்த பூரியாம்பாத்தியா. இந்த பூரியாம்பாத்தியா எதற்காக செய்யப்படுகிறது என்றால், சியா இசத்தினுடைய சியாக்களுடைய 12 இமாம்கள்ல வந்து ஒரு முக்கியமான ஒரு இமாம் யாருன்றா ஜௌபர் சாதிக் என்று சொல்லக்கூடியவர். அவர் பேரால் என்ன செய்யப்படுதுன்றா அந்த பூரியாம்பாத்தியா கொண்டாடப்படுகிறது. அப்ப உள்ள வந்துருச்சா இல்லையா? அவரு ஒரு ரசூலுல்லாஹ்வுடைய பேரரா இருக்கட்டும், அப்படி இவர் இருக்கிற ஒரு பக்கம் அதை வச்சு ஒரு புனிதப்படுத்தக்கூடிய அளவுக்கு சியாக்கள் அதை செய்து கொண்டிருந்தார்கள். அது சுன்னத் ஜமாத்துக்குள்ள என்ன செஞ்சிருச்சு, வந்துருச்சு. அது மாதிரி இந்த பஞ்சா போன்ற இந்த மாதிரியான பல்வேறு விஷயங்கள் என்ன செஞ்சது, இஸ்லாத்திற்குள்ள சுன்னத் ஜமாத் என்று சொல்லக்கூடிய அவர்களுக்கு இடையில வந்து சியாயிசமும் சுன்னத் ஜமாத்தும் ஒன்றாக கலந்து விடக்கூடிய அளவுக்கு இருந்தது. இந்த தர்கா வழிபாடுகள் எல்லாமே அங்கிருந்து வந்ததுதான். தர்கா வழிபாடுகள், இந்த கத்தம் பாத்தியா, இந்த மாதிரி மாரடிக்கிற விஷயங்கள் எல்லாமே எனது சியாக்களுடைய மறு வடிவமாகத்தான் இந்த சுன்னத் ஜமாத், போலி சுன்னத் ஜமாத், இந்த பரலவிகள் என்ன செய்யறாங்க இருக்கிறார்கள் அப்படிங்கிறதை விளங்கி கொள்ள வேண்டும். இந்த பூரியாம் பாத்தியாவுக்கும் இஸ்லாத்துக்கும் எந்த சம்பந்தம் கிடையாது. இஸ்லாத்துல இந்த மாதிரியான அந்த பாத்தியாங்கிற பாத்தியா பார்க்கலையா அப்படிங்கிற ஒரு கான்செப்டே கிடையாது. சூரத்தில் பாத்தியா அல்ஹம்து சூரா எங்க ஓதணும்னா தொழுகையில ஓதணும். ஏதாவது நோய் நிவாரணத்துக்கு நம்ம என்ன செய்யலாம், ஓதிக்கொள்ளலாம். இதை தவிர அங்க போய் அதை பாத்தியா, இங்க போய் இதை பாத்தியா, அடக்கம் பண்ணிட்டு அதை பாத்தியா, அடக்க வெளியில வந்து அதை பாத்தியா, என்னத்தை பாத்தியான்ற இப்படி உண்டாக்கி வச்சுட்டாங்க. பாத்தியா பாத்தியா பாத்தியா, என்னத்தை பந்த கால நட்னா பாத்தியா, தலையில தொப்பியை வச்சா பாத்தியா, சட்டியை தூக்கி அடுப்புல வச்சா பாத்தியா, எல்லாத்துக்கும் பாத்தியாங்கிற பேர்ல வருமானம், காசு சம்பாதிக்கிறதுக்கு என்னெல்லாம் வழி இருக்குதோ அதையெல்லாம் என்ன செஞ்சாங்க, அந்த போலி உலமாக்கள் வந்து கனகச்சிதமாக செய்தார்களே ஒழிய இஸ்லாத்தை மக்களுக்கு சரியாக சொல்லிக் கொடுக்கல. அல்லாஹ்வை வணங்க வேண்டும், அவனிடம் மட்டும்தான் உதவி தேட வேண்டும் என்ற அந்த ஒரு கோட்பாட்டை மக்களுக்கு சொல்லிக் கொடுக்கவில்லை. வருமானத்திற்கு, தங்களுடைய வருமானத்திற்கு என்னவெல்லாம் செய்யணுமோ அதையெல்லாம் என்ன செஞ்சாங்க, ஒவ்வொரு மாசமும் செய்தார்கள். ஒவ்வொரு மாசத்துக்கும் ஒன்று இருக்கு. இந்த ரஜபு மாசத்துல, அதாவது சபர் மாசத்துல வந்து ஒடுக்கத்து புதன்ட்டு ஒரு நாளை கொண்டு வந்து அதுல வந்து மாவிலையில என்னத்தை எழுதி அதை கரைச்சி தலையில கரைச்சி குடிக்கணும், தலையில தேய்ச்சி குளிக்கணும். இப்படியெல்லாம் என்னது ஒவ்வொன்றுக்கும் வருமானம் பார்க்கறதுக்கு உண்டான எல்லா வழிமுறைகளும் செஞ்சா கொண்டு வந்தாங்க. இது எல்லாம் இஸ்லாத்துல இல்லாதது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தராதது. அப்ப வந்து இந்த பூரியாம் பாத்தியாவா இருக்கட்டும், மற்ற இந்த 16 செய்து நோன்பா இருக்கட்டும், ஹசன் ஹுசைன் கொல்லப்பட்டதற்கான துக்கம் அனுஷ்டிக்கக்கூடிய, பஞ்சா எடுக்கக்கூடிய, மாரடிக்கக்கூடிய இந்த எந்த ஒரு கலாச்சாரமும் இஸ்லாத்துல உள்ளது கிடையாது, நபி வழியில கிடையாது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அதனால அந்த பூரியாம் பாத்தியாவுக்கும் இஸ்லாத்துக்கும் சம்பந்தம் கிடையாது. சும்மா பூரியை சுட்டியெல்லாம் கூட காய்ச்சி ஊத்தி தலையில ஊத்தி அள்ளி தின்னுட்டு போயிட வேண்டியது. அப்படித்தான் அப்படி செய்யலாமே ஒழிய இதுக்குண்டு ஒரு பாத்தியாவை ஓதி அது அந்த குறிப்பிட்ட ஒரு நாளை செலக்ட் பண்ணி அந்த மாதிரியெல்லாம் செய்வதற்கு மார்க்கத்தில் எந்த ஒரு ஆதாரமும் வழிமுறையும் கிடையாது. இது முழுக்க முழுக்க சியாயிசத்தினுடைய மறு வடிவமாக இந்த சுன்னத்து ஜமாத் என்று சொல்லக்கூடியவர்கள் இருக்கிறார்கள் அப்படிங்கிறதை விளங்கிக் கொள்ளணும். செத்ததையெல்லாம் மறுபடியும் தோண்டி எடுக்கிறாங்க. அழிஞ்சு போய் இந்த ஏகத்துவம் வந்ததுக்கு அப்புறம் பல மூட நம்பிக்கைகளை ஒழிச்சு கட்டினதுக்கு அப்புறம் இப்ப மீண்டும் என்ன செய்யறாங்க, தூசி தட்டி எடுக்கிறாங்க. நம்மளுடைய பிரச்சாரம் வந்து இன்னும் வீரியமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யணும், கூடுதலாக கவனத்துல கொள்ள வேண்டும்.